நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது வந்து Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். வாழ்க்கை துணைநலம். மனைத்தக்க மாண்புடையாள் ஆகிற் தற்கொண்டான் வளத்தக்காள் வாழ்க்கை துணை. விளக்கம்: இல்வாழ்க்கைக்கு ஏற்ற நற்பண்பு உடையவளாகி தன் கணவனுடைய பொருள் வளத்திற்கு தக்க வாழ்க்கை நடத்துகிறவளே வாழ்க்கை துணை ஆவாள்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
புதுச்சேரியில் நள்ளிரவில் தீப்பற்றி எரிந்த ரசாயன தொழிற்சாலை. விடிய விடிய போராடி தீயை அணைத்த தீயணைப்பு வீரர்கள். கோடிக்கணக்கில் சேதம். புதுச்சேரி அருகே சாமி சிலைகள் திருட்டு. 2 சிறுவர்கள் உட்பட 4 பேர் கைது. மாநிலங்களுக்கான உரிய நிதியை மத்திய அரசு ஒதுக்க வேண்டும். MP Owaisi பேட்டி.
இனி விரிவான செய்திகள்.
புதுச்சேரியில் பெண்ணிடம் செயின் பறிப்பில் ஈடுபட்ட திருச்சியை சேர்ந்த பிரபல திருடனை போலீசார் கைது செய்து அவரிடமிருந்து 4 சவரன் தங்கச் செயின், இருசக்கர வாகனம் ஆகியவற்றை பறிமுதல் செய்து திருடனை சிறையில் அடைத்தனர். மேலும் அவரை வெவ்வேறு திருட்டு வழக்கில் பல்வேறு மாவட்ட போலீசார் தேடி வந்த நிலையில் அவரை புதுச்சேரி போலீசார் கைது செய்துள்ளனர்.
புதுச்சேரி மூலக்குளம் ராதாகிருஷ்ணன் நகர் 5வது குறுக்கு தெருவை சேர்ந்தவர் ஜெரால்டு. அவரது மனைவி ஏஞ்சலின் நிர்மலா மேரி, வயது 58, தனியார் பள்ளி ஆசிரியை. இவர்களுக்கு ஒரு மகன் உள்ளார். கடந்த 30ஆம் தேதி ஏஞ்சலின் நிர்மலா மேரி பள்ளியிலிருந்து ஸ்கூட்டரில் வீட்டுக்கு புறப்பட்டார். மூலக்குளம் டீச்சர்ஸ் காலனி பாவேந்தர் நகர் 7வது குறுக்கு தெருவில் சென்றபோது இருசக்கர வாகனத்தில் வந்த 2 பேர் ஏஞ்சலின் நிர்மலா மேரியை வழிமறித்து அவர் அணிந்திருந்த 4 பவுன் தங்க சங்கிலியை பறித்துச் சென்றனர். இதுகுறித்த ஏஞ்சலின் ரெட்டியார்பாளையம் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். மர்ம நபர்களை அடையாளம் காண அந்த பகுதியில் பொருத்தப்பட்டுள்ள கண்காணிப்பு கேமரா பதிவுகளை ஆய்வு செய்தனர். அதில் மர்ம நபர்களின் உருவம் தெளிவாக பதிவாகி இருந்தது. அக்காட்சிகளை தமிழக போலீசாருக்கு அனுப்பி கேட்டபோது திருட்டில் ஈடுபட்டது திருச்சி புதூரை சேர்ந்த பிரபல திருடன் கோபி என்ற கோவிந்தராஜ், வயது 30 என்றும், அவர் செயின் பறிப்பில் ஈடுபட வைத்திருந்த வாகனம் திருச்சியில் திருடியதால் அவ்வழக்கில் அவரை திருச்சி போலீசாரும், புதுச்சேரியில் செயின் பறிப்பில் ஈடுபட்டு அடுத்த நாள் காரைக்குடியில் செயின் பறிப்பு செய்ததால் காரைக்குடி போலீசார் அவரை தேடி வருவதாக தகவல் கிடைத்தது. இதையடுத்து சமயபுரத்தில் பதுங்கியிருந்த கோபியை புதுச்சேரி வடக்கு குற்றப்பிரிவு போலீசார் கைது செய்து புதுச்சேரி அழைத்து வந்து விசாரணை நடத்தினர். அப்பொழுது அவர் மீது தமிழக பகுதிகளில் வழிப்பறி, மோட்டார் சைக்கிள் திருட்டு உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட வழக்குகள் இருப்பதும், 2 முறை குண்டாசில் சிறை சென்றதும், கடந்த 30ஆம் தேதி புதுச்சேரி வந்தவர் அடுத்த நாள் காரைக்குடிக்கு சென்று அங்கும் செயின் பறிப்பில் ஈடுபட்டது தெரிய வந்துள்ளது. தொடர்ந்து அவரிடமிருந்து 4 பவுன் தங்க நகை மற்றும் இருசக்கர வாகனத்தை பறிமுதல் செய்த போலீசார் கைது செய்யப்பட்ட கோபியை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் அவரது கூட்டாளி சங்கர் என்பவரை போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரியில் இயங்கி வரும் ரசாயன தொழிற்சாலையில் மின்கசிவு ஏற்பட்டு தீப்பற்றி எரிந்த நிலையில் 6 தீயணைப்பு வாகனங்களை கொண்டு சுமார் 5 மணி நேரத்திற்கு மேலாக போராடி தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைத்தனர். இந்த தீ விபத்தில் ரூபாய் 1 கோடிக்கு மேல் சேதம் ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இரவு நேரத்தில் ஊழியர்கள் யாரும் இல்லாததால் பெரும் உயிர் சேதங்கள் தவிர்க்கப்பட்டது. புதுச்சேரி தவளக்குப்பம் ரோகிணி நகரில் பத்மா ரசாயன கெமிக்கல் தொழிற்சாலை இயங்கி வருகிறது. அங்கு 25க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இந்த நிலையில் நேற்று இரவு சுமார் 11:45 மணி அளவில் தொழிற்சாலையில் இருந்து புகை வெளியே வந்துள்ளது. இதனை கண்டு அங்கிருந்த காவலர் இதுகுறித்து தவளக்குப்பம் காவல் நிலையத்திற்கு தெரிவிக்க போலீசார் தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் அளித்தனர். அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு 2 தீயணைப்பு வாகனங்களில் விரைந்து வந்த வீரர்கள் தீயை அணைக்க முயன்றனர். ஆனால் தீ கட்டுக்குள் வரவில்லை. இதனையடுத்து பாகூர், வில்லியனூர் உள்ளிட்ட தீயணைப்பு நிலையங்களிலிருந்து 4 வாகனங்கள் என 6 தீயணைப்பு வாகனங்களை கொண்டு சுமார் 5 மணி நேரத்திற்கு மேலாக போராடி தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைத்தனர். தீ விபத்து குறித்து நடத்தப்பட்ட முதற்கட்ட விசாரணையில் மின்கசிவு ஏற்பட்டு அமிலங்கள் மற்றும் வேதிப்பொருள்கள் மீது தீப்பொறிகள் பட்டதால் பெரும் தீ விபத்து ஏற்பட்டதாக தீயணைப்புத் துறையினர் தெரிவித்துள்ளனர்.
தொடர்ந்து இது தொடர்பாக போலீசார், தீயணைப்பு துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த விபத்தில் சுமார் 1 கோடி ரூபாய் அளவிற்கு பொருள்கள் நஷ்டம் ஏற்பட்டிருக்கும் என தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இரவு நேரம் என்பதால் ஊழியர்கள் யாரும் பணியில் இல்லாததால் பெரும் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டுள்ளது. திருவண்டார் கோயில் திரௌபதியம்மன் கோயிலில் சாமி சிலைகள் திருட்டு, சிறுவன் உள்பட 4 பேர் கைது. திருபுவனை அடுத்த திருவாண்டார் கோயிலில் அதே பகுதியைச் சேர்ந்த முத்துக்குமார் 40 பூசாரியாக இருக்கிறார். இவர் தினமும் காலை 6 மணிக்கு கோயிலை திறந்து பூஜை செய்து கோயிலை பூட்டிவிட்டு திருபுவனை பகுதியில் உள்ள தனியார் நிறுவனத்திற்கு வேலைக்கு சென்று விடுவார். இந்நிலையில் அம்மன் கோயில் எதிரில் உள்ள கொடிமரத்திலிருந்து 5 சிலைகள் காணவில்லை என்று சொல்லப்படுகிறது. இதனால் முத்துக்குமார் கோயிலுக்கு வந்து பார்த்தபொழுது கொடிமரத்திலிருந்து 5 சிலைகள் திருடு போனது உறுதியானது. முத்துக்குமார் கோயிலை சுற்றி பார்க்கும்பொழுது கோயிலின் பின்பக்கமாக விநாயகர் சிலை மட்டும் ஒன்று கீழே கிடந்துள்ளது. இதனையடுத்து அதை மீட்டு கோயில் வளாகத்தில் வைத்துவிட்டு இதுகுறித்து ஊர் முக்கியஸ்தர்களுக்கு தகவல் தெரிவித்தார். இதுகுறித்து முத்துக்குமார் திருபுவனை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் inspector Keerthivarman, sub inspector Kathiresan தலைமையிலான போலீசார் சம்பவம் நடைபெற்ற இடத்தை பார்வையிட்டு விசாரணை நடத்தினர். மேலும் மோப்பநாய் வரவைக்கப்பட்டது. சுமார் 200 மீட்டர் தூரத்திற்கு மோப்பநாய் ஓடிச் சென்று யாரையும் கவி பிடிக்கவில்லை. கைரேகை நிபுணர்கள் தடயங்களை சேகரித்தனர். அப்பகுதியில் உள்ள சிசிடிவி கேமரா பதிவுகளை போலீசார் ஆய்வு செய்து குற்றவாளிகளை கண்டுபிடிக்கும் நடவடிக்கையில் தீவிரமாக ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் அப்பகுதியில் உள்ள சிசிடிவி கேமரா பதிவுகளை ஆய்வு செய்ததில் கடலூர் மாவட்டம் தூக்கணாம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த 16 வயதுடைய 2 சிறுவர்கள் சிலைகளை திருடியது தெரிய வந்தது. அவர்களை போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் கரிக்கலாம்பாக்கத்தை சேர்ந்த ராஜாராமன் வயது 35 என்பவர் மூலம் வில்லியனூர் பகுதியிலுள்ள பழைய பொருள்களை வாங்கி விற்பனை செய்யும் முகமது ரஷீக் வயது 35 என்பவரிடம் விற்பனை செய்தது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து ராஜாராமன், முகமது ரஷீக், சிறுவர்கள் இருவர் ஆகிய 4 பேரை போலீசார் கைது செய்தனர். திமுக அமைச்சர்களின் வீடுகளில் அமலாக்கத்துறை மூலம் ரெய்டு நடத்துவது பாஜக பழிவாங்கும் நடவடிக்கையை காட்டுவதாக முன்னாள் முதல்வர் நாராயணசாமி விமர்சித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பாரத பிரதமர் நரேந்திர மோடி நாட்டு மக்களுக்கு இந்திய சுதந்திரத்தை 79வது ஆண்டு கொண்டாடும் விதமாக டெல்லியில் செங்கோட்டையில் அவர் சுதந்திர தின உரை நிகழ்த்தும் பொழுது அதில் வீர சவர்கர் அவர்களை பற்றி அவர் ஒரு சுதந்திர போராட்ட வீரர் என்று அவருடைய பெயரை நினைவு கூர்ந்து பேசினார். இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு அண்ணல் காந்தியடிகள் தலைமையிலேயே பண்டிதர் நேரு, சர்தார் வல்லபாய் பட்டேல், மௌலானா ஆசாத், சுபாஷ் சந்திரபோஸ், டாக்டர் அன்னி பெசன்ட் போன்ற தலைவர்கள் பல போராட்டங்களை நடத்தி சிறைக்கு அனுப்பப்பட்டு அவர்களுடைய போராட்டத்தின் விளைவாக இந்தியா சுதந்திரம் அடைந்தது.
இது நாட்டு மக்கள் அனைவருக்கும் தெரியும். வீர சவர்கர் அவர்கள் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த போது ஆங்கில ஏகாதிபத்தியம் அவரை அந்தமான் நிக்கோபார் சிறையில் அடைத்த போது வெள்ளைக்காரர்களுக்கு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து நான் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட மாட்டேன் என்று அதில் குறிப்பிட்டு சிறையில் இருந்து வெளியே வந்தார். ஆகவே மோடி அவர்கள் RSS இயக்கத்திற்கு நன்றி விசுவாசமாக இருப்பதற்காக வீர சவர்கர் அவர்களை பற்றி தன்னுடைய உரையில் பேசியிருக்கிறார். இது கண்டனத்திற்கு உரியது. நரேந்திர மோடியும் பாரதிய ஜனதா கட்சியும் இந்திய சுதந்திர வரலாற்றை மாற்றியமைக்க நினைக்கிறார்கள். அது ஒருபோதும் நடக்காது. மோடியின் இந்த பேச்சு சுதந்திர போராட்டத்தில் தியாகம் செய்தவர்கள், உயிர் நீத்தவர்கள் இவர்களையெல்லாம் அவமதிக்கும் செயலாகும். ஆகவே மோடியின் உரை கண்டனத்திற்கு உரியது. தமிழ்நாட்டில் தொடர்ந்து புலனாய்வுத்துறை, வருமான வரித்துறை மற்றும் அமலாக்கத்துறை பிரிவுத்துறை திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர்களையும் அமைச்சர்களையும் குறிவைத்து அவர்களுடைய வீடுகளில், அலுவலகங்களில் சோதனை செய்து அவர்களுக்கு களங்கம் விளைவிக்கும் வேலையை செய்து வருகிறார்கள். இது திட்டமிட்டு பாரதிய ஜனதாவின் திராவிட முன்னேற்றக் கழக தலைவர்களை பழிவாங்கும் நடவடிக்கை. தேர்தல் நடக்கும் சமயத்தில் இதே வேலையை கர்நாடகா மாநிலத்தில் காங்கிரஸ் தலைவர்களை குறிவைத்து அவர்களுடைய வீடுகள் எல்லாம் ரெய்டு செய்யப்பட்டது. பாஜக ஆளும் மாநிலங்களில், பாஜக கூட்டணி ஆளும் மாநிலங்களில் சிபிஐ, வருமான வரித்துறை, அமலாக்க பிரிவுத்துறை ஒன்றும் செய்வதில்லை. புகார்கள் வந்தால் கூட அதை ஓரம் கட்டுகிறார்கள். மத்திய பாஜக அரசின் கைப்பாவைகளாக இந்த அமைப்புகள் மாறிவிட்டன. பாஜக ஆளும் மாநிலங்களில் உள்ள முதலமைச்சர்கள் மற்றும் அமைச்சர்களின் ஊழல் புகார்கள் வந்தாலும் கூட இவர்கள் கண்டுகொள்வதில்லை. புதுச்சேரி மாநிலத்தில் கூட தொடர்ந்து ஊழல் குற்றச்சாட்டுகள் முதலமைச்சர் ரங்கசாமி அவர்களின் மீதும் அமைச்சர்களின் மீதும் ஆதாரத்தோடு கொடுத்தாலும் கூட அமலாக்க பிரிவுத்துறை மற்றும் சிபிஐ வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. இவைகளையெல்லாம் பாஜகவினுடைய அடிமைகளாக செயல்படுகின்றன. விரைவில் காலம் மாறும், காட்சிகளும் மாறும். இந்த அமைப்பில் உள்ள பொறுப்பாளர்கள் இவர்களின் மீது கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என தெரிவித்துள்ளார்.
சோபியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
புதுச்சேரி மாநிலம் சேலியமேட்டில் அம்பேத்கர் சிலை திறப்பு விழாவில் தமிழக காங்கிரஸ் துணைத் தலைவர் டாக்டர் மணிரத்னம் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். புதுச்சேரி சேலியமேட்டில் அப்பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையின் அடிப்படையில் அம்பேத்கர் சிலை திறக்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் பாகூர் கொம்பியூன் சேலியமேடு கிராமத்தில் புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் திருவுருவ சிலையை ஏம்பலம் சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன் தலைமையில் திறந்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் துணை சபாநாயகர் ராஜவேலு மற்றும் முன்னாள் அமைச்சர் கந்தசாமி முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக தமிழக காங்கிரஸ் துணைத் தலைவர் டாக்டர் மணிரத்னம் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார். விழாவினை ஊர் பஞ்சாயத்துதாரர்கள் ஜெயந்தன், முருகவேல், அங்காளன், தெய்வமணி மற்றும் விஜயரங்கன் ஆகியோர் ஏற்பாடு செய்திருந்தனர். அதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் சமபந்தி விருந்து அளிக்கப்பட்டது. விழாவில் ஊர் பொதுமக்கள், அரசு ஊழியர்கள், இளைஞர்கள் மற்றும் பெண்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
வந்து ஊக்கப்படுத்தினவர் ஒரு மாற்று சமூகத்தை சேர்ந்தவர். அவர் அம்பேத்கர் மேல இவ்வளவு பற்று இருக்காரு. நான் ஒரு கிராஜுவேட்டு, லா கிராஜுவேட்டு. அம்பேத்கரை மதிக்கலைன்னா எனக்கு என்ன சமூகம் பாராட்ட வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ராமரை பற்றி அவதூறாக பேசிய கவிஞர் வைரமுத்து மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என புதுச்சேரி மாநில விஸ்வ இந்து பரிஷத் சார்பில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் மனு அளிக்கப்பட்டது. சென்னையில் கடந்த வாரம் நடைபெற்ற கம்பன் விழாவில் கலந்து கொண்ட கவிஞர் வைரமுத்து ராமரை பற்றி அவதூறாக பேசினார். இதற்கு தமிழகத்தில் உள்ள பாஜக, இந்து முன்னணி மற்றும் விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பினர் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். மேலும் தமிழகம் மற்றும் புதுவையில் பல்வேறு இடங்களில் வைரமுத்துவிற்கு எதிராக போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் கம்பன் விழாவில் ராமரை பற்றி அவதூறாக பேசிய வைரமுத்து மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி புதுச்சேரி மாநில விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பினர் மாநில தலைவர் ஞானகுரு தலைமையில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளரை சந்தித்து புகார் மனு அளித்தனர். புகாரின் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இந்து அமைப்பினர் வலியுறுத்தினார்கள். இந்த நிகழ்ச்சியில் மாநில தலைவர் ஞானகுரு மற்றும் நிர்வாகிகள் இளங்கோ, நந்தகுமார், டாக்டர் செந்தில்குமரன், லட்சுமி முருகன், பாலு ஆகியோர் உடனிருந்தனர். விடுதலை போராட்ட வீரர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் நினைவு தினத்தை முன்னிட்டு காங்கிரஸ் கட்சி சார்பில் அவரது உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. விடுதலை போராட்ட வீரர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் நினைவு தினம் காங்கிரஸ் கட்சி சார்பில் இன்று அனுசரிக்கப்பட்டது. இதனை ஒட்டி லாஸ்பேட்டை உழவர் சந்தை அருகே உள்ள சுபாஷ் சந்திர போஸ் சிலைக்கு காங்கிரஸ் கட்சி சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது.
லாஸ்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் சிறப்பு விருந்தினர்களாக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் கட்சி தலைவர் வைத்திலிங்கம் எம்பி, காங்கிரஸ் கட்சியின் மேலிட பார்வையாளர் கிரீஷ் சோடங்கர் உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சியை சார்ந்த முன்னாள் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், காங்கிரஸ் கட்சி மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், தொகுதி நிர்வாகிகள், மகளிரணி நிர்வாகிகள், இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகிகள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டு சுபாஷ் சந்திரபோஸ் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். மாநிலங்களுக்கு போதிய நிதியை மத்திய அரசு அளிக்கவில்லை என்றால் பெரிய பிரச்சினைதான் சம்பந்தப்பட்ட மாநிலம் சந்திக்க நேரிடும் என அகில இந்திய மஜ்லிஸ் கட்சியின் தேசிய தலைவரும் நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினருமான அசதுத்தீன் ஓவைசி தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் உள்ள தனியார் விடுதியில் அகில இந்திய மஜ்லிஸ் கட்சியின் தேசிய தலைவரும் நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினருமான அசதுத்தீன் ஓவைசி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது பேசிய அவர், 2025ஆம் ஆண்டுக்குள் யூனியன் பிரதேச அரசே நாட்டில் இருக்கக்கூடாது என்பதுதான் தங்கள் கட்சியின் கொள்கை என்றும், சுதந்திரத்திற்காக பாடுபட்ட முன்னோர்களும் மாநிலத்திற்கு உரிய அதிகாரம் கிடைக்க வேண்டும் என்றுதான் பாடுபட்டனர். மத்திய தொகுப்பு நிதிக்கு புதுச்சேரி யூனியன் பிரதேச அரசு இப்பொழுது ரூபாய் 3500 கோடி அளித்து வருகிறது. ஆனால் மத்திய அரசிடமிருந்து ரூபாய் 750 கோடிதான் திரும்பி வருகிறது. அதனால் புதுச்சேரி மற்றும் ஜம்மு காஷ்மீர் உள்பட அனைத்து யூனியன் பிரதேசங்களும் அதிகாரமிக்க சட்டப்பேரவையுடன், அதாவது மாநில அந்தஸ்து பெற்றால்தான் பிரச்சனை தீரும். அந்தந்த மாநிலங்களை சேர்ந்தவர்கள் அந்த மக்களை ஆட்சி செய்ய முடியும். மாநில அந்தஸ்து பிரச்சனை தொடர்பாக புதுச்சேரி மக்களுக்கும் ஒற்றுமையாக இணைந்து மாநில அந்தஸ்து கேட்க வேண்டும். நாடாளுமன்றத்திலும் இப்பிரச்சனை குறித்து விவாதித்துதான் வருகிறோம். அதே போன்றுதான் ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒரு சில பிரச்சனை இருக்கும். மாநிலங்களுக்கு போதுமான நிதியை மத்திய அரசு ஒதுக்கி கொடுக்க வேண்டும். இல்லையென்றால் பெரிய பிரச்சனைதான். மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி இந்திய தேர்தல் ஆணையம் குறித்த புகார் தொடர்பான கேள்விக்கு விரைவில் இறுதிப்பட்டியல் வெளியான பிறகு இப்பிரச்சனை பற்றி பேசலாம். இப்பிரச்சனை தொடர்பாக எங்கள் கட்சியும் உச்சநீதிமன்றத்தில் ஒருவாதியாக இருக்கிறது என்றார் ஓவைசி.
சோபியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதி முருங்கம்பாக்கம் பள்ளத்தெரு, நாட்டார் தெரு, செல்வராஜ் செட்டியார் தோப்பு, காமராஜர் வீதி, நடுத்தெரு ஆகிய பகுதியில் புதிதாக குடிநீர் குழாய் புதைக்கப்பட்டு அனைத்து வீடுகளுக்கும் இணைப்புகள் வழங்கப்பட்டது. இதில் சில வீடுகளில் குடிநீருடன் கழிவுநீர் கலந்து வருவதாக அப்பகுதி பொதுமக்கள் சட்டமன்ற உறுப்பினருக்கு தகவல் அளித்தனர். இதனைத் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி, அதிகாலை குடிநீர் பிரிவு செயற் பொறியாளர் வாசு, உதவி பொறியாளர் அன்பரசு, இளநிலை பொறியாளர்கள் கோபாலகிருஷ்ணன், தணிகவேல் மற்றும் ஊழியர்கள் இணைந்து ஆய்வு செய்து குடிநீரை ஆய்வுக்கு அனுப்பப்பட்டது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அப்பகுதி முழுவதும் குடிநீர் இணைப்புகளை ஆய்வு செய்யும் பணி நடைபெற்று வருகிறது. புதிய குடிநீர் இணைப்பு வழங்கப்பட்ட அனைத்து பகுதிகளிலும் ஆய்வு செய்து தரமான குடிநீரை வழங்குமாறு சட்டமன்ற உறுப்பினர் அதிகாரிகளை கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் அனைத்து வீடுகளிலும் குடிநீர் இணைப்புகள் சரி செய்யும் பணி நடைபெற்று வருகிறது.
கொடுத்தாங்களா?
நான் என்ன சொல்றேன்,
சேர்த்து இந்த தெரு மட்டும். நமக்கு அந்த சென்டர்ல
சரி, நீங்கள் பண்ணிடுங்க.
அதே மாதிரி நம்ம மெயின் பைப் வந்து அது.
புதுச்சேரி பிள்ளைத்தோட்டம் ஸ்ரீ ஆனந்த பிரணவ சக்தி கங்கையம்மன் தேவஸ்தானம் ஸ்ரீ ஆனந்தவல்லி சமேத ஸ்ரீ ஆனந்த கும்பேஸ்வரர் மற்றும் ஸ்ரீ பாண்டுரங்க ரகுமாயி சன்னதியில் 75ஆம் ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தி திருவிழாவில் ஸ்ரீ கோபாலகிருஷ்ணருக்கு திருவீதி புறப்பாடு நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி பிள்ளைத்தோட்டம் ஸ்ரீ ஆனந்த பிரணவ சக்தி கங்கையம்மன் தேவஸ்தானம் ஸ்ரீ ஆனந்தவல்லி சமேத ஸ்ரீ ஆனந்த கும்பேஸ்வரர் ஸ்ரீ பாண்டுரங்க சன்னதியில் 75ஆம் ஆண்டு ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி கோலாகல பெருவிழாவில் நேற்று காலை ரகுமாயி சமேத பாண்டுரங்கன் ஸ்ரீ கோபாலகிருஷ்ணருக்கு திருமஞ்சனமும் அதனைத் தொடர்ந்து காலை 10 மணிக்கு மகா தீபாரதனை காட்டப்பட்டு பக்தர்களுக்கு அருள் பிரசாதம் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இரவு 7 மணிக்கு கோபாலகிருஷ்ணர் திருவீதி புறப்பாடு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். சாமி வீதி உலாவை தொடர்ந்து கோவில் நிர்வாகம் ஏற்பாடு செய்த உரியடி திருவிழாவில் ஏராளமானோர் கலந்து கொண்டு உரியடி அடித்து மகிழ்ந்தனர். முன்னதாக குழந்தைகள் கிருஷ்ணர் மற்றும் ராதை வேடம் அணிந்து வந்தது பார்வையாளரை வெகுவாக கவர்ந்தது. இந்த நிகழ்ச்சியில் ஆலய தலைவர் சிவ சித்தாந்த குமரன், துணைத் தலைவர் சிவா என்கின்ற கோவிந்தராஜன், செயலாளர் அருணாச்சல முருகன், பொருளாளர் வைத்தியநாதன், ஆலய அர்ச்சகர் விஜய் வெங்கடேசன், ஆலய மணியம் ஹரிராம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஸ்ரீமான் பாண்டுராஜன், சரஸ்வதி குடும்பத்தினர் செய்திருந்தனர்.
பாரதிதாசன் அறக்கட்டளையின் சார்பில் பாவேந்தர் கலை இலக்கிய திங்கள் விழா மாதந்தோறும் பெருமாள் கோவில் தெரு பாவேந்தர் பாரதிதாசன் அரசு அருங்காட்சியகத்தில் நடைபெற்றது. விடுதலையும் புரட்சி கவிஞரும் என்ற தலைப்பில் நடைபெற்ற 77வது மாத விழாவிற்கு அறக்கட்டளையின் தலைவரும் பாரதிதாசனின் பேரனுமான கலைமாமணி கோ பாரதி தலைமை தாங்கி பேசினார். அப்பொழுது அவர், இந்திய விடுதலைக்காக புரட்சி கவிஞர் பாரதிதாசன் பெரிதும் பாடுபட்டிருக்கிறார். பாரதியார், பாரதிதாசன், சுத்தானந்த பாரதி, வ.உ. சிதம்பரனார், சுப்பிரமணியம் உள்ளிட்ட விடுதலைக்காக பாடுபட்ட அறிஞர்களை மறவாமல் நினைத்து அவர்களை அனைவரும் போற்ற வேண்டும் என்று வலியுறுத்தினார். வள்ளி, கிருஷ்ணகுமார், நமச்சிவாயம், லட்சுமி தேவி, சரஸ்வதி, வைத்தியநாதன், ராஜேஷ், மீனாட்சி தேவி, வேல்விழி சிவக்கொழுந்து உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் விடுதலை நாளை முன்னிட்டு சுக்கா மிளகா சுதந்திரம் கிளியே என்று பாவேந்தர் பாரதிதாசன் எழுதிய கவிதை வரியை தலைப்பாக கொண்ட விடுதலை நாள் சிறப்பு கவியரங்கம் நடைபெற்றது. இதில் புதுச்சேரி தமிழ்நாட்டை சேர்ந்த 50 கவிஞர்கள் கவிதை வாசித்தனர். ரமேஷ் பைரவி, மதன், பொய்யாது, ஏகாம்பரம் ஆகியோர் கவியரங்கத்தை நடத்தினர். வேணு, ஞானமூர்த்தி, சையு, ஈஸ்வரி தேவி, பத்மநாபன் உள்பட கவிஞர்கள், அறிஞர் பெருமக்கள் பலர் விழாவில் கலந்து கொண்டனர். முன்னதாக கவிஞர் மண்ணாங்கட்டி வரவேற்று பேசினார். நிறைவில் கவிஞர் விசாலாட்சி நன்றி தெரிவித்தார். பாஜக சார்பில் நாட்டின் 79வது சுதந்திர தினத்தை ஒட்டி திருபுவனை அரசு பள்ளி மாணவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் விழிப்புணர்வு பேரணி நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் திருபுவனை தொகுதி பாஜக துணைத் தலைவர் கிருஷ்ணா கலந்து கொண்டு அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஜாமெண்ட்ரி பாக்ஸ், நோட்டு புத்தகம், பென்சில், பேனா உள்ளிட்ட கல்வி உபகரணங்களை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து விழிப்புணர்வு பேரணியை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் திருபுவனை தொகுதி பாஜக தலைவர் அம்ரேஷ் தலைமை தாங்கி அனைவரையும் வரவேற்று பேசினார். மண்ணாடிப்பட்டு கொம்பியன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். பாஜக மாவட்ட பொறுப்பாளர் வெற்றி செல்வன், மாவட்ட தலைவி ஓம் வனிதா, தொகுதி பொதுச் செயலாளர்கள் குமணன், ஐயனார், துணைத் தலைவர் வெங்கடேசன், ஓபிசி அணி தொகுதி தலைவர் ராஜபூபதி, மாவட்ட துணைத் தலைவர் விஸ்வநாதன், மாவட்ட பொதுச் செயலாளர் சண்முகம், கனகராஜ், நிர்வாகிகள் மோகன், வீரப்பன், நாகராஜன், குணசேகரன், மகேஷ், மனோகர், புத்திரவேலு ராஜ்குமார் மற்றும் என்ஆர் காங்கிரஸ் தொழிற்சங்க மாநில இணை செயலாளர் பிரபு ஆகியோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு முன்னிலை வகித்தார்கள். விழிப்புணர்வு பேரணி பள்ளி வளாகத்தில் இருந்து துவங்கி திருபுவனில் உள்ள முக்கிய வீதிகளின் வழியாக சென்று மீண்டும் பள்ளி வளாகத்தை அடைந்தனர். அரசு பள்ளி மாணவர்கள் சிலர் தேச தலைவர்களின் வேடம் அணிந்து சிறப்பு கருத்துக்களை பேசினார்கள். சிறந்த மாணவர்களுக்கு சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட்டது. உயர்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் பிளாடின் கிரேஸ் மெக்காடலன், மாணவர் சிறப்பு பயிற்சி ஆசிரியர் சுரேஷ் மற்றும் ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள், சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டனர்.
சோபியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் சரவணன் என்கிற ஆறுமுகம் இன்று தனது பிறந்தநாளை தொண்டர்கள் மத்தியில் கேக்கு வெட்டி கொண்டாடினார். தொடர்ந்து 1000த்திற்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். புதுச்சேரி மாநில திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் சரவணன் என்கிற ஆறுமுகம் இன்று தனது பிறந்தநாளை தொண்டர்கள் மத்தியில் கேக்கு வெட்டி வெகு விமர்சையாக கொண்டாடினார். லெனின் வீதி தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் திமுகவை சார்ந்த முக்கிய நிர்வாகிகள், தொகுதி நிர்வாகிகள், பல்வேறு அரசியல் கட்சி பிரமுகர்கள், தொழிலதிபர்கள் என அனைவரும் பிறந்தநாள் கொண்டாடிய சரவணனுக்கு பூங்கொத்துக்கள் கொடுத்தும் சால்வை அணிவித்தும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். தொடர்ந்து நெல்லித்தோப்பு தொகுதியைச் சேர்ந்த 1000த்திற்கும் சுமார் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு பிரியாணி பரிமாறப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் திமுக தொகுதி நிர்வாகிகள் பலர் திரளாக கலந்து கொண்டனர். புதுவை அரசின் நலவழித்துறை மற்றும் தேசிய கொசு மற்றும் பூச்சிகளால் பரவும் நோய் தடுப்பு திட்டத்தின் சார்பாக சோரப்பட்டு அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தின் மூலமாக டெங்கு விழிப்புணர்வு மாதத்தினை முன்னிட்டு சோரப்பட்டு அரசு உயர்நிலைப் பள்ளியில் டெங்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஃபசுலுதீன் தலைமை தாங்கினார். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற டெங்கு விழிப்புணர்வு மாணவர் பேரணியை செல்லிப்பட்டு துணை சுகாதார நிலையத்தின் மருத்துவ அதிகாரி நிமிலி கொடியசைத்து துவக்கி வைத்தார். மேலும் இப்பேரணியில் சுகாதார ஊழியர்கள் மற்றும் பள்ளி ஆசிரியர்கள் பங்கேற்றனர். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற டெங்கு விழிப்புணர்வு மாணவர் பேரணியை சோரப்பட்டு துணை சுகாதார நிலையத்தின் மருத்துவ அதிகாரி நிமிலி கொடியசைத்து துவக்கி வைத்தார். மேலும் இப்பேரணியில் சுகாதார ஊழியர்கள் மற்றும் பள்ளி ஆசிரியர்கள் பங்கேற்றனர். சோரப்பட்டு கிராமத்தின் முக்கிய வீதிகளில் சென்ற இப்பேரணி பொதுமக்களிடம் டெங்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். மேலும் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சுகாதார உதவி ஆய்வாளர்கள் காசி, முனியன், ராஜவேலு ஆகியோர் செய்திருந்தனர்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் திருமாவளவன் 63வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு 63 கிலோ கேக் வெட்டி பிறந்தநாள் கொண்டாடி விடுதலை சிறுத்தை கட்சியினர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் மற்றும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் திருமாவளவன் பிறந்தநாளை முன்னிட்டு அவரது கட்சியினர் பல்வேறு இடங்களில் கேக்கு வெட்டி அன்னதானம் வழங்கியும் கொண்டாடி வருகின்றனர். இந்த நிலையில் இதன் ஒரு பகுதியாக விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் ரோஷனை தவா ஏற்பாட்டில் 63 கிலோ கேக்கு வெட்டி திருமாவளவன் பிறந்தநாளை கொண்டாடப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக பண்ருட்டி ரமேஷ் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை பொதுமக்களுக்கு வழங்கினார். இதில் ஏராளமான கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். மேலும் ரோஷனை தவா அங்குள்ள பகுதியில் உள்ள பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். பூர்ணாங்குப்பம் முழியன்குளம் சீரமைப்பு பணிக்காக புதுச்சேரி மாநிலம் மணவெளி தொகுதி சமூக ஆர்வலரும் கனவுகள் மெய்ப்படும் அறக்கட்டளை நிறுவனருமான முருகன் 100 மூட்டை சிமெண்ட் அன்பளிப்பாக பூர்ணாங்குப்பம் முழியன்குளம் சீரமைப்பு பணிக்குழு பூர்ணாங்குப்பம் கிராம மக்கள் முன்னிலையில் பூர்ணாங்குப்பம் பனை ஆனந்தனிடம் வழங்கினார்.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள்.
புதுச்சேரியில் நள்ளிரவில் தீப்பற்றி எரிந்த ரசாயன தொழிற்சாலை. விடிய விடிய போராடி தீயை அணைத்த தீயணைப்பு வீரர்கள். கோடிக்கணக்கில் சேதம். புதுச்சேரி அருகே சாமி சிலைகள் திருட்டு. 2 சிறுவர்கள் உட்பட 4 பேர் கைது. மாநிலங்களுக்கான உரிய நிதியை மத்திய அரசு ஒதுக்க வேண்டும். MP Owaisi பேட்டி.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.